Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். ஸோ நம்ம இன்னைக்கு இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை. இந்த மழை காலத்தில் நம்மளுடைய வாகனத்தை எப்படி பத்திரமா பார்த்துக்கிறது அப்படின்றத ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இப்போல்லாம் அங்கங்கே மேக வெடிப்பெல்லாம் ஏற்பட்டு நிறைய மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப கவனமாக நம்ம வண்டியை பார்த்துக்கணும். மழையிலேருந்து தான் நம்ம வண்டியை காப்பாற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கு வாழக்கூடிய ஜீவராசிகளிடமிருந்தும் நம்மளுடைய வாகனத்தை காப்பாற்றுறோம். அதனால அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் வண்டி வீட்டுக்குள்ளே தானே நிற்கிது, என் வண்டி என் வீட்டுக்கு பக்கத்தில் தான் நிற்கிது, அப்புறம் என்னப்பா நான் காசு கொடுத்து வந்துட்டு பார்க்கிங் லாட்டில் போட்டிருக்கிறேன், அங்கே எப்படி இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, ஸோ மெஜாரிட்டியாக இந்த பூமி எல்லாத்துக்கும் பொதுவானது அப்படின்ற மாதிரி இங்கே எல்லா விலங்குகளும் எல்லா இடத்துலையுமே இருக்கும். நம்ம என்னதான் ப்ரொடெக்ஷன் போட்டு வச்சாலும் இருக்கும். அப்போ அதுங்க வந்துட்டு நம்ம வண்டியை எந்த அட்டாக்கும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். சரி, ஓகே. இப்போ நீங்கள் கார் ரிலேட்டடாக நிறைய வீடியோ போட்டிருக்கீங்க, அதெல்லாம் போய் பார்த்துருங்க. அண்ட் அதே போல் ஃபினான்ஷியலை பற்றி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா நம்ம விடி தமிழ் சேனல், அதாவது V D D for diary, T for Tamil. So இந்த விடி தமிழ் அப்படின்ற பேரை நீங்கள் டைப் பண்ணீங்கனாலே லோன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம நிறையா போட்டிருக்கோம், அவேர்னஸ் சம்மந்தப்பட்டதும் நிறையா போட்டிருக்கோம். ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நான் கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு மேலே இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். அதனுடைய அனுபவத்தை வச்சு நான் அதுதான் முதல் சேனல், அதை போய் பார்க்கலைன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் நீடட் இருக்குது, அதாவது ஃபினான்ஷியல் பற்றி தெரிஞ்சுக்கணுமா நீங்கள் அதை போய் பாருங்க. சரி, ஓகேங்க. அடுத்தது இப்போ நம்ம வந்துட்டு ஒரு கார் அப்படின்றத நம்ம தண்ணியிலேருந்து பாதுகாக்கிறோம், விலங்குகள்லேருந்து பாதுகாக்கிறோம். அடுத்தது இதனால என்ன பாதிப்பு வரும், என்ன செலவு வரும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். இந்த மூணு கேட்டகரி அப்படின்றது. இப்போ முதல் கேட்டகரி, தண்ணி இந்த இடத்துல வராதுன்னு நம்மளால சொல்ல முடியாதுங்க. தண்ணி எல்லா இடத்துலையுமே வரும். ஏன்னா மேக வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா, அதிகமான மழை பெஞ்சுதுன்னா கண்டிப்பா ஆப்வியஸ்லி அந்த இடத்துல தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம வண்டியை முடிஞ்ச அளவுக்கு மேடான ஒரு இடத்துல வண்டியை பார்க் பண்ணிக்கணும். அதாவது தண்ணியே வராதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இடங்கள்ல வண்டியை பார்க் பண்ணிக்கணும். அதே போல சிலர்லாம் இந்த மழை அதிகமாக பெஞ்சுன்னா மேம்பாலத்துலலாம் விட்டுருவாங்க. வேளச்சேரி மேம்பாலம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா ஊர்லயுமே இப்போ எல்லா ஊர்லயுமே மழை வெள்ளம் மாதிரி தான் வந்துட்டு பெருக்கிறது ஓடிட்டு இருக்குது. மேம்பாலத்துல இப்படி ஸ்லோப்ல ஏற்றத்துல இருந்து இறக்குற மாதிரி இந்த மாதிரி ஸ்லோப்ல விட்டுருவாங்க. அப்படி விழும்போது முடிஞ்ச அளவுக்கு ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு, ஹேண்ட் பிரேக் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கல் ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக் போட்டு it's better. ஏன்னா முழுசா உங்களுடைய வண்டியோட வெயிட் அப்படின்றது ஹேண்ட் பிரேக்லேயே நிற்க வேணாம். அது ஒரு நார்மலா இருக்கக்கூடியது, இறக்கத்துல இருக்கக்கூடியதுக்கெல்லாம் அது கிடையாது அப்படின்னு கிடையாது, இருக்கு. பட் இருந்தாலும் சேஃப்டிக்கு நீங்க ஒரு கல் வச்சுட்டு போயிடுங்க, அதான் பெட்டர். கல் வந்துட்டு வண்டியை முன்னாடி வந்து வச்சுட்டு போயிடுங்க. சரி, ஓகே. அதாவது முக்கால்வாசி கல்லுல நிற்கணும். அந்த கல்லுக்கு அடுத்தது ஹேண்ட் பிரேக் அப்படின்றது, ஹேண்ட் பிரேக்கு அடுத்தது ஃபர்ஸ்ட் கியர்ல போட்டு நீங்க வந்து வண்டியை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா கியர்ல இருக்கணும், ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்தால் வண்டி மூவ் ஆகாது. அப்போ ஃபர்ஸ்ட் கியரை போட்டு நீங்க வந்து நிறுத்திடுங்க. இப்போ இந்த மூணு ப்ரொடெக்ஷன் அப்படின்றது நம்ம வண்டிக்கு ரொம்ப சேஃப். நீங்க வந்து ஸ்லோப்ல இறக்கத்துல நிறுத்திருக்கீங்கன்னா இது பண்ணிட்டோம். இப்போ வண்டியை தண்ணியிலிருந்து பாதுகாத்தோம். இல்லை உங்க வீட்டில் ஏதாவது மேடான பகுதி இருக்கு, நீங்க அங்கே விட்டுட்டீங்க, உங்க ஊர்லேயே மேடான பகுதியில் நீங்க விட்டுட்டீங்க. அப்போ வண்டியை விட்டுட்டோம், அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்துட முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஸோ ஆப்வியஸ்லி அந்த வண்டிக்குள்ள ஏதாவது பூச்சி போட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பாம்பு வரலாம், எலி வரலாம், இல்லைன்னா வந்து பெருக்கான், மோஸ்ட்லி பெருக்கான் வராது. ஸோ பெரிய எலின்னு சொல்லுவாங்க, அந்த பெருக்கான் வராது.
அணில் கண்டிப்பாக வரும், பூனை வரும், இதெல்லாமே வரும். பூனை வந்து என்ன பண்ணால் பாத்ரூம் போயிட்டு போயிடும். ஏன்னா பூனைக்கு இந்த மாதிரி விலங்குகள் எல்லாமே கதகதப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இடத்த தேடி ஓடும். பூனை கூட பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கி பிடிச்சிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நைட்டு நம்ம தூங்கக்குள்ள நம்ம கிட்ட வந்து படுத்து கதகதப்பாக வரும். எங்கள் வீட்டு பூனையை எங்கள் வீட்டை ஊரில் இருக்கக்குள்ள நைன்டிஸ் அப்போ சின்ன வயசுல இருக்கக்குள்ள பூனை என்ன பண்ணால் படுத்துக்கும் மேலே கொர் கொர்னு இருக்கும். என்னடா அது சத்தம் கேக்குதுன்னு பார்த்தா பூனை படுத்துருக்கும். அப்புறமேட்டுக்கு வந்துட்டு தூக்கிட்டு போய் எடுத்துட்டு அதோட படுக்கையில விட்டுட்டு வந்துடுவேன் நான். ஸோ இந்த மாதிரி அது கதகதப்பா இருக்கிற இடங்கள் அப்படின்றதான் தேடும். அப்போ வண்டிக்குள்ள வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ புது காரெல்லாம் அடியில ப்ரொடெக்ஷன் இருக்கு, வண்டிக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள், பூனை வர்றதுக்கான வாய்ப்புகளும் பெருக்கான் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப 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 கம்மி. ஆனா எலி, அணில், பாம்பு இதெல்லாம் அசால்ட்டா உள்ள வந்துடும். அசால்ட்டா உள்ள வந்து உள்ள இருக்கும். பாம்பு வந்து என்னன்றது நமக்கே தெரியும். ஸோ கண்டிப்பா அது எங்கேயாவது அங்கங்க இருக்கிற சின்ன சின்ன கேப்ல பூந்து உள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய கரைகள்ல பார்த்துருக்கேன். நான் விட்ட ஒரே வாரத்துல பாம்பு வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலி வந்துருமான்னு கேட்டீங்கன்னா, அதுக்கெல்லாம் இங்க வந்துட்டு ஸோ எந்த வித சயின்ஸு ரிசர்ச் ப்ரூஃப் அப்படின்றது கிடையாது. நம்ம வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது, அவ்வளவுதான். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? எலி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம நிறைய ப்ரொடெக்ஷன் அப்படின்றது இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு எலி வராமல் இருக்க ஸ்ப்ரே இருக்கு. ஸ்ப்ரே எனக்கு யூஸ் பண்ண பயமா இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு அதாவது புகழை வைக்கலாம். புகழை புகழை இருக்கு பார்த்தீங்களா, அந்த புகழை வைக்கலாம். நானே மாத்திரம் போட்டு வண்டி வாங்கின புதுசில் போட்டது தான். புகழை வைக்கலாம், புகழை வைக்கலாம். புகழைன்ட்டேன்னு புகழை புகையிலை, ஆ ஓகே புகையிலை அது பேர் சம்திங் தெரில, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது வாங்கி வண்டியில வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த நாய் சத்தம் கேட்குது பார்த்தீங்களா, அது வைக்கலாம். ஸோ இது எலியை தான் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்துட்டு அணில் இதெல்லாம் துரத்தாதுன்னு நினைக்கிறேன். பாம்பு, அணில் இதெல்லாம் ஒருவேளை வந்துட்டு அனிமல்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன ஜீவராசிகளையும் துரத்தக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கான்றது எனக்கு தெரியல. பட் நான் அதெல்லாம் எதுவும் வாங்கி மாட்டல, அதுக்கான அவசியம் அப்படின்றதும் எனக்கு வரல. இப்போ அந்த மாதிரி வந்துட்டு நீங்க வாங்கி மாட்டிக்கலாம் வண்டிக்குள்ள. அப்படியும் இல்லை எனக்கு இதெல்லாம் வாங்க முடியாதுங்க, வசதி இல்லைங்க, நான் புகழை போ புகை புகையிலை போட்டேன், நான் வண்டி வண்டியில வச்சுட்டேன், அடுத்தது நான் என்ன செய்யலாம், இன்னும் சேஃப்டியா இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வண்டியை ஒரே இடத்துலயே நீங்க குறைந்தது ஒரு மூணு நாளுங்க. நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப மினிமம் ரொம்ப ரொம்ப சேஃப்டியில, இது முழுக்க முழுக்க சேஃப்டியில இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மூணு நாள் அப்படின்னு சொல்றேன். அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு ஒன் வீக் கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒன் வீக் டைம் வரைக்கும் கூட அந்த மேபி யாரும் வர மாட்டாங்க உள்ள, அதாவது அந்த எலி கிளி எதுவும் வராது. ஏன்னா அது வந்து ஒரு கவனிக்குமா. ஸோ எக்ஸாக்டாக இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. சொல்றாங்க இந்த மாதிரி கார் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எலி பார்க்குமா, இந்த இடம் எப்படி இருக்கு பெருக்கு, அதாவது நம்ம எலி, அதுக்கப்புறம் நம்ம பூனை, இந்த மாதிரி அணில் இதெல்லாம் வந்து பார்க்குமா, இந்த இடம் எப்படி இருக்கு, ஏதாவது இந்த ஆப்ஜெக்ட் ஏதாவது மூவிங்ல இருக்கா, இல்லை சும்மா இங்கேயே தான் கிடக்குதா அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குமா. அது அங்கேயே தான் இருக்குது, அது நிறைய தடவை வந்து வந்து பார்க்கலாம், வண்டி அங்கேயே தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சரி ஓகே இதுக்குள்ளே நம்ம போயிட்டா நமக்கு சேஃப்டி தான் அப்படின்ற மாதிரி அதுக்குள்ளே போய் உட்காந்துக்குமா. ஸோ இப்படி தான் அது போகுமா. எலி உள்ளே வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக பாம்பு அப்படின்றது எலியை தின்றதுக்காக வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நிறையா வரும். நம்ம நிறுத்தி வச்சிருந்தா பூச்சி ஏதாவது தாவக்கலாம், ஏதாவது உள்ளே போயிடலாம், இல்லை என்ன வேணால் நடக்கலாங்க. என்ன பூச்சி வேணா, ஒரு வண்டி நின்றுக்கிட்டே இருக்குன்னா அதுக்குள்ளே என்ன பூச்சி வேணால் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால ஒரு மூணு நாளைக்கு ஒரு ஒரு தடவையாவது நீங்கள் எங்கேயாவது அப்படியே கொஞ்சம் ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு வண்டியை கொண்டு வந்து மறுபடியும் அந்த இடத்துல நிறுத்திடுங்க. காலையில் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் வேலை இருக்குன்னா எல்லாத்துக்கும் வேலை இருக்க தான் செய்யுது. ஸோ ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் போய் சர்வீஸ் சென்டரில் கொடுத்து அங்கே போய் பணத்தையும் கொடுத்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கூட பத்து நிமிஷம் அவ்வளோதான். பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதுமான ஒன்று தான். நம்ம வண்டி அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் எடுத்துட்டு வந்து விட்டுறலாம். ஏன்னா அது ஒரு தடவை அந்த வண்டி வெளியில் போயிட்டு வருது, அதனுடைய உள்ள ஸ்மெல்லாம் வேற மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதெல்லாம் உள்ளே எதுவும் வராதுன்னு சொல்கிறாங்க. அண்ட் அதே போல் வண்டியை சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த எந்த அளவுக்கு சுத்தம் இல்லாமல் இருக்கோ அந்த அளவுக்கு பூச்சி போட்டு அப்படின்றது உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அநேகமாக நம்ம ஒரு வண்டியை கேர் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஈஸி தான். அதை தான் நம்ம கால் அதாவது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக எடுத்துகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். சரி, ஓகேங்க. இப்போ இந்த எலி இதெல்லாம் உள்ளே வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். சும்மா போகக்குள்ள அந்த கொஞ்சோண்டு ஒயரை கடிச்சு விட்டு போயிடும், அவ்வளோதான். அதனால நமக்கு ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் லாஸ் வரலாம். இல்லை வண்டியோடைய வந்துட்டு ஹார்ட், அதாவது வந்துட்டு இதயமாகப்பட்டது அந்த சென்சார் பாக்ஸை வந்து கடிக்கலாம். ஏன்னா எனக்கு சென்சார் பாக்ஸுக்கு பக்கத்தில் மூலையில தான் கடிச்சு வச்சிருக்குது. அது எப்படின்னு தெரில எனக்கு. ஒருவேளை கார் வாங்கக்குள்ளேயே இருந்ததா அப்படின்றதும் தெரியல. ஏன்னா கார் வாங்கும்பொழுது நான் அதை கவனிக்கவே இல்லை. எனக்கு அதை தெரியாது. எனக்கு காரை இப்படி தான் பார்த்தவங்க அப்படி தான் பார்த்தவங்கன்னு யாரும் எனக்கு சொல்லியும் தெரில. சரி, ஓகே. இது இது ஒருவேளை உங்களுக்கு இந்த கேள்வி இருக்கலாம், நான் கார் வாங்கும்பொழுது என்னென்ன பார்க்கணும், கார் டெலிவரி எடுக்கும்போது நான் போய் ஒரு காரை பார்க்குறேன், அப்போ அந்த டைம்ல ஏதாவது ஃபால்ட்டுன்னா அப்போ எனக்கு உடனே மாற்றி தருவாங்களா? கிடையாது, இல்லை அது லேட் பண்ணிடுவாங்களா, இதனால ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருமோ, இதனால தள்ளி போயிடுமோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிக்கிறாங்க. இதெல்லாம் வரக்கூடாதுன்னு தான் ஒரு ஆப்ஷன் அப்படின்றத எனேபிள் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு கார் ஷோரூம்லையும். மேக்ஸிமம் இதை பற்றி பெருசாக சொல்ல மாட்டாங்க. கார் ஷோரூம்ல கார் டெலிவரி பண்ணக்குள்ள ஒரு சில இடங்கள்ல சொல்ல மாட்டாங்க. அதனால இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நான் என்னென்ன விஷயங்கள் என் வண்டியில வந்துட்டு சந்தித்தேன், கார் வாங்கி அது வந்துட்டு கொஞ்சம் கீறல் டேமேஜ் இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்றத சந்தித்தேன். நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும், எங்கெங்கே பார்க்கணும் அப்படின்ற எந்தெந்த பாயிண்ட் பார்க்கணும், நீங்கள் டெலிவரி எடுக்கிறதுக்கு எத்தனை நாளைக்கு முன்னாடி போயிட்டு உங்களுடைய காரை நீங்கள் செக் பண்ணிட்டு வரலாம், நம்ம செக் பண்ண கார் தான் நமக்கு வருதா அப்படின்றதையும் நம்ம எப்படி பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை நான் கூடிய சீக்கிரம் உருவாக்குறேன். உருவாக்கிட்டு அதை உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். எவ்வளோ சீக்கிரம் அந்த வீடியோ வேணும் அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அண்டு நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இது போல் நான் புது கார் எடுத்திருக்கேன், உங்கள் சேனலில் பார்த்தா புது கார் நான் எடுத்தேன், நான் அதுவும் ஃப்ரான்ஸை நான் அதை பார்த்தா எடுத்தேன், ரொம்ப அழகாக பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. சரி, ஓகே, இப்போ நம்ம இதுக்குள்ளே வந்துடலாங்களா? இந்த மாதிரி கடிக்கிறதுனால நமக்கு அதிக செலவு அப்படின்றது ஏற்படும். அந்த செலவு கூட ஒரு பக்கம் போயிடுதுங்க. நம்ம காசு செலவு பண்ணால் சம்பாரிச்சுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஒருவேளை வந்துட்டு நம்ம ரன்னிங்ல போயிட்டு இருக்கக்குள்ள ஏதாவது ஃபயர் ஆகுறது, அந்த ஒயர் டச் ஆகி ஃபயர் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னா அது மொத்தமாக காலி பண்ணி விட்டுருமே. நம்ம என்னதான் இன்சூரன்ஸ் போட்டாலும் நமக்கு அந்த டைம் செலவாகிறது இருக்கட்டும் சரி, அந்த மன உளைச்சல் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. ரொம்ப சிம்பிள். காரை வந்துட்டு பத்திரமா பார்த்துக்கிட்டாலே போதுமான. ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டாலே போதும். அப்படியே நம்ம குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு கேரிங், அப்படியே ஒரு பார்வை, ஓ இன்னைக்கு எடுத்து மூணு நாள் ஆச்சா, சரி ஒரு ரவுண்டு போயிட்டு வருவான், சும்மா வெளியில எடுத்துட்டு விடுவான், இல்லை ஸ்டார்ட் பண்ணியாவது விட்டுட்டு போவோம். இது உங்களுக்கு பேட்டரிக்கு லைஃப் கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணாலே உங்கள் கார் சேஃபாக இருக்கும். அண்ட் அதே போல் அந்த ஏதாவது பாத்ரூம் போயிடுச்சு, இல்லை ஏதாவது அங்கே வந்து செத்து போச்சு அப்படின்ற பட்சத்தை அந்த ஸ்மெல்லை நம்ம சுவாசிப்போம். இதனால நமக்கு சில நோய்கள் வரலாம், தலைவலி வரலாம், இரிட்டேஷன் வரலாம். இதனால் ஃபங்கஸ் உருவாகி அது அதனால நமக்கு ஏதாவது டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள். காரை தண்ணியிலேருந்து பாதுகாக்கணும், எலிங்கள்கிட்ட இருந்தும் பூச்சிங்கள்ட்ட இருந்தும் வந்துட்டு பாதுகாக்கணும். அடுத்தது நமக்கான செலவை தடுக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட கான்செப்ட். காரை மேடான பகுதியில் தண்ணியில் வந்துட்டு நிற்க விடாமல் மேடான பகுதியில் நிறுத்திடலாம். அப்படி இறக்கத்தில் நிறுத்துறீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஹேண்ட் பிரேக்கு, அந்த கல், ஃபர்ஸ்ட் கியர் அப்படின்றத போட்டு நிறுத்திடுங்க. அண்ட் அதே போல் நம்ம அடுத்தது நம்ம வந்து வண்டியை வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கவா நிறுத்திட்டு போ எடுத்து எடுத்து யூஸ் பண்ணணும், பேனட்டை திறந்து பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நீங்கள் செய்யணும். அங்கங்கே பாருங்கள், எங்கேயாவது ஒயர் கடிச்சிருக்கா அப்படின்றதெல்லாம் பாருங்கள். ஏன்னா நீங்கள் கீ செட்டை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே வண்டியில் எல்லா, அதாவது இந்த டோரில் இருக்கக்கூடிய வந்து எலக்ட்ரிக்கல் அப்படியே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும் சொல்கிறேன். சரி, ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு வந்துட்டு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் நீங்கள் எதிர்பார்த்த கேள்வி எதேனும் விட்டு போயிருக்கலாம். அப்படி நீங்கள் எதிர்பார்த்த கேள்வி ஏதாவது விட்டு போயிருக்கு, இல்லை வேற ஏதாவது கேள்விகள் எனக்கு நான் இப்போ சொல்லாத விஷயங்கள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபர்தராக அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கான டெக்ஸ்ட் அப்படின்றத அந்த இடத்துல கொடுக்குறேன். ஸோ ஏன்னா லோன் ஆப்பு, அப்புறம் விடி தமிழ், ஸோ இந்த மாதிரி நிறையா சேனல் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால என்னால் சரியாக ரிப்ளை கொடுக்க முடியல. இனி தொடர்ந்து ரிப்ளை அப்படின்றது வந்துடும், உங்களுடைய கேள்விக்கு ரிப்ளை அப்படின்றது வந்துடும். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் இடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஃப்ரான்ஸில் பின்னாடி கொஞ்சம் ரொம்ப ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் அப்படின்றது ஃபீல் ஆகுது. ஏன்னா ரொம்ப சுகராக இருக்குது பார்த்தீங்களா. நல்ல வேளை வெளியும் எடுக்கல.